தமிழ்நாடு மணல் மற்றும் எம்சாண்ட் லாரி உரிமையாளர்கள் ஒருங்கிணைந்த நல சம்மேளனம், தலைவர் பன்னீர்செல்வம். எம்சாண்ட் பி சாண்டால மட்டும் இந்த இந்த தமிழ்நாட்டினுடைய தேவையை பூர்த்தி செய்ய முடியாது. அதனால எம்சாண்ட் தேவைதான், பி சாண்டும் தேவைதான். ஆனா அது குவாலிட்டியா இருக்கணும். அதுக்கு மாற்றா எல்லாத்தையுமே அந்த தேவைகளை பூர்த்தி செய்ய விட முடியுமா என்றால் முடியாது. அதுக்கு மாற்று மணல். ஆதியிலிருந்து மணல் தான் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். மணலை முதன்மையாக வைத்து இரண்டாவதாக எம் சாண்ட் பி சாண்டை வைத்து நாம வந்து மக்களுக்கான தேவையை பூர்த்தி செய்யலாம். நாட்டுடைய எத்தனையோ பாலங்கள் பாலங்கள்லாம் கட்டினாங்க, செக் டேம் எல்லாம் கட்டினாங்க. இந்த ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி மழை பெஞ்சது, காணாம போச்சு. அதெல்லாம் எல்லாமே உங்களுக்கு தெரியும், எதுவும் பொய் கிடையாது. அதனால இதெல்லாம் நடக்கக்கூடாதுனாக்கா இது அவசியம் தேவை. எங்களுக்கு தேவை கிராவல், சவுடு எதுவுமே தங்கு தடை இன்றி ஆன்லைன்ல வித்துக்கங்க. நாங்க பணம் கட்டி ஆன்லைன்ல எடுத்துக்கிறோம். நம்பர் டூ, அதே மாதிரி மணலும் ஏற்கனவே ஆன்லைன்ல தான் நாங்க வாங்கிட்டு இருந்தோம். அதே மாதிரி மணலை every vehicle six wheeler two units, ten wheeler three units, இதான் நாம்ஸ். நாம்ஸ் இதான் இருக்குது. அரசாங்கத்தினுடைய ஜிஓ இன்னும் அபாலிஷ் ஆகல. ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி மூணுல போட்ட ஜிஓ அது இன்ன வரைக்கும் அதை அபாலிஷ் பண்ணல. ஏன்னு கேட்டா அதுதான் நியாயம்ன்றதுனால வச்சுட்டு இருக்காங்க. அதாவது சிக்ஸ் வீலர் வண்டிக்கு டூ யூனிட்டும் டென் வீலர் வண்டிக்கு மூணு யூனிட்டும் மண்ணு கொடுங்க. அதை ஆன்லைன்லயே கொடுங்க. அரசாங்கத்துக்கு வருவாய் வரும், பொதுமக்களுக்கும் குவாலிட்டி ஊர்ஜிதமாகும், அரசாங்கத்துக்கும் வருமானம் இருக்கும், பொதுமக்களுக்கு நம்பிக்கை இருக்கும். நாங்க கலெக்டர் போட்டு மீட்டிங் போட சொல்றோம். எதுக்காக சொல்றோம்? கலெக்டர் போட்டாருனாக்கா கலெக்டர் மீட்டிங் நடந்ததா, கலெக்டர் வந்து தலைமை தாங்குறாரா, கலெக்டர் வந்து ஸ்டாக் யார்டை பாக்குறாரா, அது பொதுமக்களுக்கு தெரியும். அப்ப குவாலிட்டியும் விலையும் பொதுமக்களுக்கு ஊர்ஜிதமாகும். ஆ பரவாயில்லையா, கலெக்டர் வந்து பார்த்தா தப்பு நடக்காதையா, அப்படித்தானே சொல்லுவாங்க. இதுதான் எங்களுக்கு வேணும், வெளிப்படைத்தன்மை வேணும். இந்த வெளிப்படைத்தன்மை தான் நாங்க எதிர்பார்க்கிறோம். ரெண்டாவது என்னன்னு கேட்டாக்கா, கலெக்டர் தலைமையில நான் சொன்ன மாதிரி ஆய்வு குழு ஒண்ணு போடணும். அது ஒரு மாதம் ஒரு முறை கூடணும். இந்த நான் சொன்னேனே manufacturers and police, revenue, P W D, mines and mineral எல்லாமே சேர்ந்து இந்த கூட்டத்தை நடத்தணும். அதுல லாரிக்காரன் இருக்கணும். அவன் குறைகளை சொல்லுவான். என்னென்ன குறைகள் சொல்லுவான்னாக்கா நேர்லயே சொல்றதுனால அப்பப்ப நிவர்த்தி பண்ண முடிஞ்சா நிவர்த்தி பண்ணலாம், இல்லைன்னாக்கா நீங்களா போய் செக் பண்ணி அதுக்கப்புறம் நிவர்த்தி பண்ணுங்க. அதுக்கப்புறம் நாங்க நொடிஞ்சு போயிட்டோம்னு சொல்றோம். நொடிஞ்சு போயிட்டதுக்கு உண்டான என்னது? இப்போ நானே என்னுடைய பேன் கார்டை காமிச்சேன்னாக்கா மாசத்துக்கு நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் டேர்ன் ஓவர் பண்ண மனுஷன் இன்னைக்கு நாற்பதாயிரம் ரூபாய்க்கு திண்டாடிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நீங்களே வருத்தப்படுவீங்க. என்னால முடியல. நானு இன்கம் டேக்ஸ் கட்டுறதை ஹோல்டு பண்ணிட்டேன். அப்புறம் ஜிஎஸ்டியை ஹோல்டு பண்ணிட்டேன். முதல்ல விஎஸ்டி டாக்ஸ் கட்டியிருந்தேன், அந்த டாக்ஸியும் வேட்டு வேட்டு கட்டியிருந்தேன், வேட்டை நிறுத்திட்டேன். அதுக்கப்புறம் ஜிஎஸ்டி கட்டியிருந்தேன், ஜிஎஸ்டி நிறுத்திட்டேன். ஏன்னு கேட்டாக்க நான் கரெக்டா என் பிசினஸ் இல்லைங்க, நீங்க வந்து பாத்துக்கங்க, நான் சரண்டர் பண்ணிட்டேன். இதே மாதிரி போய்கிட்டே இருந்தனாக்கா நாட்டினுடைய வருவாயும் பாதிக்கும், நாட்டினுடைய வருவாயும் பாதிக்கும், என்னுடைய வருவாயும் பாதிக்கும், என் குடும்பமும் பிழைக்காது. அதனால இதெல்லாம் கருத்தில் கொண்டுதான் நாங்க இதை சொல்றோம். எங்களுக்குன்னு ஒரு நலவாரியம் ஆரம்பிங்க. அதுல நான் அந்த என்னுடைய பிரஸ் ரிலீஸ்ல நான் குறிப்பிட்டிருக்கேன். தயவு செய்து அதை முன்னெடுத்து செல்லுங்க. எங்களுக்குன்னுட்டு யாருன்றது தெரியும், அது உண்மையா பொய்யா. ஒரு பத்து பேர் அப்ளை இது பண்றாங்களா, கவர்மெண்ட்ல வந்து அப்ளை பண்றாங்களா, அவனை கூப்பிட்டு என்கொயரி பண்ணுங்க. விஓ மூலமாவோ இல்ல போலீஸ் மூலமாவோ நீ யாரு அனுப்புறியோ, யாரு அவங்கள என்கொயரி பண்ற பண்றதுக்கு தகுதியானவர்களோ அவங்கள அனுப்பி என்கொயரி பண்ணுங்க. உண்மையே இவன் நொடிஞ்சு போயிட்டானா உதவி செய்யுங்கய்யா. அந்த குழந்தைங்க ரெண்டு குழந்தைங்க இருந்தாக்கா, ஒரு குழந்தைங்க இருந்தாக்கா அந்த குழந்தைங்களுக்கு படிப்பு செலவுக்காக துட்டு கொடுங்கய்யா. இல்லையா, படிப்பு செலவுக்கு எத்தனையோ பேர் குழந்தைங்க போறாங்க, மதிய சாப்பாடு போடுறாங்க, அதை சாப்பிடுறாங்க, போறாங்க. ஆனா மத்த தேவைகளை யார் பூர்த்தி செய்வது? நீ என்கொயரி பண்ணினாக்கா எங்களுக்கு என்ன நம்பிக்கை? முதலமைச்சர் ஆளை விட்டு என்கொயரி பண்ணார்னாக்கா ஏதாவது தேவைகள் பூர்த்தி ஆகும். உண்மை என்று கண்டறிந்தால் மட்டுமே ஐயா, உண்மை என்று கண்டறிந்தால் மட்டுமே, நாங்க எங்களுடைய கோரிக்கை நியாயமானது உண்மையானது என்று கண்டறியப்பட்டால் மட்டுமே நீங்க உதவுங்க. இல்லைன்னாக்கா எங்களுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனையை கொடுங்க ஐயா. நன்றி, வணக்கம்.
ஆத்திரை இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு.
அதை நம்ம சொல்ல வேண்டாம். நாற்பது கோரிக்கை இருக்கு. ஆஹ்
வைத்தி பார்த்து வெயிட் பண்றோம்.